సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
సాధులరా మీరు రండి பண்டரிபுரము போతామా.
సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
இந்த ரயில் வந்து பண்டரிபுரத்துக்கு போற ரயில். யார் யாரெல்லாம் இது வரைக்கும் பண்டரிபுரம் போகாம பாண்டுரங்கரை தரிசனம் பண்ணாம இருக்கேளோ, இந்த ட்ரெயின்ல நீங்க ஏறிட்டா அந்த ட்ரெயின்ல டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடும். யார் யாருக்கெல்லாம் பண்டரிபுரம் போகணும்னு ஆசையா இருக்கோ வந்து இந்த ட்ரெயின்ல கலந்துக்கலாம். సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
இந்த பக்கத்துல இருக்கிறவா யாரும் எழுந்து வந்து ஆடவே இல்லைன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். ஏன் இவ்வளவு சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒரு க்ஷணம் நமக்கு மறுபடியும் கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது. ஏகாதசி அன்னைக்கு நம்ம அத்தனை பேரும் ராத்திரி பதினொன்னே காலுக்கு பகவன் நாமா சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே சுவாமியினுடைய ஆசீர்வாதம். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் நமக்கு கிடைக்குமாங்கிறது, ஏன்னா அடுத்த க்ஷணம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
யாருக்காவது எனக்கு முட்டி வலி இருக்கு, இடுப்பு வலி இருக்கு, நடந்தா கை கால் வலிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவா இந்த நர்த்தனத்துல கலந்துண்டா உங்க எல்லா வலியும் தானா குணமாயிடும். భక్తులరా మీరు రండి పాండురంగని సేవితమా.
భక్తులరా మీరు రండి పాండురంగని సేవిద్దామా.
பாண்டுரங்கா ஓஹோ பாண்டுரங்கா.
పాండురంగా ఓహో పాండురంగా.
இதுல இதுல யார் என்ஜின், யார யார் என்ஜினா இருக்கேள்? நீங்க நீங்க என்ஜினா இருக்க இல்லையா? உங்களுடைய டியூட்டி என்னன்னா அப்படியே போய் அத்தனை பேரையும் உங்க ட்ரெயின்ல ஏத்தின்னு இங்க அழைச்சின்னு வர வேண்டியது. இங்க மட்டும் சுத்தப்படாது. அப்படியே நடுவுல வழி இருக்கு பாருங்க, இப்படியே சுத்தி போங்க, இப்படியே போங்க, அம்மா அம்மா இப்படியே போங்க, இப்படியே போங்க. அப்படியே போனா ஒவ்வொருத்தரா வந்து ஏறிப்பா ட்ரெயின்ல. ஸ்டேஷனுக்கு வந்தா தானே நம்ம ஏற முடியும். ஆ సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
సాధులరా మీరు రండి పండరిపురము పోతామా.
భక్తులరా మీరు రండి పాండురంగని సేవితమా.
భక్తులరా మీరు రండి పాండురంగని సేవిద్దామా.
பாண்டுரங்கா ஓஹோ பாண்டுரங்கா
పాండురంగా ఓ పాండురంగా,
பாண்டுரங்கா ஓஹோ பாண்டுரங்கா
పాండురంగా ఓ పాండురంగా.
சாதுக்களே வாருங்களேன் பண்டரிபுரம் போகலாம்.
సాధుக்களே வாருங்களே பண்டரிபுரம் போலாம்.
சாதுக்களே வாருங்களேன் பண்டரிபுரம் போகலாம்.
సాధుக்களே வாருங்களே பண்டரிபுரம் போலாம்.
பக்தர்களே வாருங்களேன் பாண்டுரங்கனை சேவிக்கலாம்.
பக்தர்களே வாருங்களே பாண்டுரங்கனை சேவிக்கலாம்.
பக்தர்களே வாருங்களேன் பாண்டுரங்கனை சேவிக்கலாம்.
பக்தர்களே வாருங்களே பாண்டுரங்கனை சேவிக்கலாம்.
பாண்டுரங்கா. உங்களுக்காக அந்த ட்ரெயின் அந்தந்த ஸ்டேஷனுக்கே வருது. இப்பவாவது ஏறிக்கோங்க. சுவாமி நமக்கு நிறைய அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கார். பகவன் நாமா சொல்லுங்கோ சொல்லுங்கோன்னு சொல்லிட்டே இருக்கார். ட்ரெயின்ல ஏறிடுங்கோ இப்பவே. ஆ ஏறுற வரைக்கும் தான் நம்ம கொஞ்சம் வெக்கமா இருக்கும். ஏறிட்டோம்னா பகவான் நம்மளை பார்த்துப்பார். ஆ பாண்டுரங்கா ஓஹோ பாண்டுரங்கா
పాండురంగా ఓహో పాండురంగా,
பாண்டுரங்கா ஓஹோ பாண்டுரங்கா
పాండురంగా ఓహో పాండురంగా.
అక్కడ ఉండే పాండురంగడు ఇక్కడ ఉన్నాడు.
అక్కడ ఉండే పాండురంగడు ఇక్కడ ఉన్నాడు.
அங்கே இருக்கும் பாண்டுரங்கன் இங்கே இருக்கிறான்.
அங்கே இருக்கும் பாண்டுரங்கன் இங்கே இருக்கிறார்.
ఇక్కడ ఉండి హృదయము లోపల వెలయుచున్నాడు. ఇక్కడ ఉండి
ఇక్కడ ఉండి హృదయము లోపల వెలయుతున్నాడు.
இங்கே இருந்து இதயத்திலே வாசம் செய்கிறான்.
இங்கே இருந்து இதயத்திலே வாசம் செய்கிறார்.
பாண்டுரங்கா ஓஹோ பாண்டுரங்கா
పాండురంగా ఓ పాండురంగా.
కడుపు లోపల ఇల్లు కట్టుకొని కాపరమున్నాడు.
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 గంటనాదము శబ్దము లోపల గలగల పడినాడు. గంటనాదము శబ్దము లోపల గలగల
పడినాడు.
పాండురంగా ఓహో பாண்டுரங்கா.
కపట నాటక సూత్రధారి కదలయున్నాడు.
கபட நாடக சூத்திரதாரி வை கதலக உன்னாடு.
కపట నాటక సూత్రధారి కదలయున్నాడు.
கவிவர கண்ணாபிராமதாசுனி கதலேயுన్నాడు.
కవివర కన్నాభిరామదాసుని కదలయున్నాడు.
விட்டல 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 பாண்டுரங்கா.
విఠల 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 పాండురంగా.
விட்டல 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 பாண்டுரங்கா.
విఠల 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 పాండురంగా.
விட்டல விட்டல பாண்டுரங்கா.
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 విఠల విఠల పాండురంగా.
பாண்டுரங்கா.
పాండురంగా.
பாண்டுரங்கா. பாண்டுரங்கா.
పాండురంగా.
பாண்டுரங்கா.
పాండురంగా.
பாண்டுரங்கா.
పాండురంగా.
பாண்டுரங்கா. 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 நாமாச்சா பஜார் பண்டரி நாமாச்சா பஜார்.
நாமாச்சா பஜார் பண்டரி நாமாச்சா பஜார்.
ஆ, ஆட்டத்தை கண்டினியூ பண்ணலாம். ஆரம்பிங்கம்மா. ஆ. நாமாச்சா பஜார் பண்டரி நாமாச்சா பஜார்.
நாமாச்சா பஜார் பண்டரி நாமாச்சா பஜார்.
நாமச்ச கேத்தி நாமச்ச தேத்தி
நாமச்ச கேத்தி நாமச்ச கேத்தி
கோட்டி குலா உதார்.
கோட்டி குலா உதார்.
கோட்டி குலா உதார் பண்டரி
கோட்டி குலா உதார் பண்டரி
நாமாச்சா பஜார்.
நாமாச்சா பஜார் नामाचा बाजार पंढरी नामाचा बाजार, नामाचा बाजार पंढरी नामाचा बाजार.
आषाढ कार्तिक यात्रा भरती
आषाढ कार्तिक यात्रा भरती,
विठ्ठल हा सरदार,
विठ्ठल हा सरदार,
विठ्ठल हा सरदार पंढरी
विठ्ठल हा सरदार पंढरी
नामाचा बाजार.
नामाचा बाजार, नामाचा बाजार पंढरी नामाचा बाजार, नामाचा बाजार पंढरी नामाचा बाजार.
ठाई ठाई संत मिळाले
ठाई ठाई संत मिळाले,
करीती जय जयकार,
करीती जय जयकार,
करीती जय जयकार पंढरी
करीती जय जयकार पंढरी
नामाचा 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 बाजार,
नामाचा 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 बाजार,
नामाचा बाजार
पंढरी नामाचा बाजार, नामाचा बाजार पंढरी नामाचा बाजार.
गोपाळपुरी तारा होई
गोपालपुरी तारा होई,
लाग्यांचा भटीमार,
लाट्यांचा भडीमार,
लाग्यांचा भटीमार पंढरी,
लाट्यांचा भडीमार पंढरी,
लाग्यांचा भटीमार पंढरी
लाट्यांचा भडीमार पंढरी
नामाचा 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 बाजार,
नामाचा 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 बाजार,
हरिनामाचा बाजार
पंढरी नामाचा बाजार, नामाचा बाजार पंढरी नामाचा बाजार.
धन्य धन्य हे नगर,
धन्य धन्य हे नगर,
धन्य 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 हे नगर
धन्य धन्य हे नगर,
भूवैकुंठ पंढरपूर, भूवै
वैकुंठ पंढरपूर.
पांडुरंग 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 पांडुरंग
पांडुरंग पांडुरंग पांडुरंग पांडुरंग
पांडुरंग पांडुरंग पांडुरंग पांडुरंग
पांडुरंग पांडुरंग पांडुरंग पांडुरंग.
धन्य धन्य चंद्रभागा,
धन्य धन्य चंद्रभागा,
धन्य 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 चंद्रभागा
धन्य धन्य चंद्रभागा,
मध्ये पुंडलिका उभा,
मध्ये पुंडलिका उभा,
मध्ये पुंडलिका उभा,
मध्ये पुंडलिका उभा,
मध्ये पुंडलिका उभा.
मध्ये पुंडलिका उभा.
पांडुरंग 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 पांडुरंग
पांडुरंग पांडुरंग पांडुरंग पांडुरंग
पांडुरंग पांडुरंग पांडुरंग पांडुरंग
पांडुरंग पांडुरंग पांडुरंग पांडुरंग.
धन्य धन्य वेणुनाथ
धन्य धन्य वेणुनाथ,
क्रीडा करीतो गोविंदा,
क्रीडा करीतो गोविंदा,
क्रीडा करीतो हे गोविंदा
क्रीडा करीतो हे गोविंदा.
धन्य पद्मालयाची पाली
हिमालयाची वारी,
कैखाली काई चारी वनमाली धन्य पंढरीचा वास देवा पाये भानुदास. पांडुरंग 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 पांडुरंग.
Vitthala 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 Vitthala.